Welcome to Mr Chinrasu YouTube channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு மூவியோட ரிவ்யூ தாங்க பார்க்க போறோம். எந்த மூவியோட ரிவ்யூ பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா சிறை மூவியோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். கிட்டத்தட்ட இந்த மூவி வந்து ஒரு 10 டேஸ் ஆச்சு. டிசம்பர் 25 வந்துச்சு, ஜனவரி 4 ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 10 டேஸ்க்கு மேலே ஆச்சு. 10 டேஸ்க்கு அப்புறம் தான் அந்த மூவி போய் பார்த்தேன். ஸோ பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு மூவி எடுக்க முடியுமா அப்படிங்கிறது பார்த்தா ஒரு ரியாலிட்டியில ஒரு மனுஷன் எந்த அளவுக்கு சஃபர் ஆகுறான் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்டோரி. படத்தோட டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுரேஷ் தாங்க. இவர் யாருன்னா வெற்றிமாறனோட அசிஸ்டண்டா இருந்தவர். இந்த படத்தோட கதை யார் சொன்னா டானாக்காரன் படத்தோட டைரக்டர் தமிழோட கதை தான். ஸோ அவர் சொன்ன கதை. ஸோ நம்ம இப்போ இந்த கதைக்குள்ள போகலாம், எப்படி இருக்கு இந்த கதை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கதையில இந்த இதுல வந்து மெயினான ரோல் யார் பண்ணியிருப்பான் பார்த்தீங்கன்னா விக்ரம் பிரபு பண்ணியிருப்பாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அக்ஷய்குமார். என்னடா அக்ஷய்குமார் சொல்றீங்க அப்படின்னா இவர் பார்த்தீங்கன்னா யாரோடதுன்னா எல்கே லலித்குமார் சொல்லிட்டு ப்ரொடியூசர் இருப்பாரு. ஸோ அவரோட பையன் தான். ஸோ கிட்டத்தட்ட புதுசாக இந்த படம் தான் அவரோட ஃபர்ஸ்ட் படம். ஆனால் ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே அவர் நடிக்கலைங்க, அந்த அளவுக்கு சூப்பராகவே நடிச்சிருப்பாரு. அதுக்கடுத்து பார்த்தா அனிஸ்மாங்கிறவங்க, இது தமிழ்ல அவங்களுக்கு இது மொதல் படம். ஸோ அவங்களுமே சரி ஒரு ஃபர்ஸ்ட் படம் பார்க்குற ஃபீலே வராது. இது இது ஓவரால் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு மூவி ஃபீலே வராது. நீங்கள் போய் தேட்டரில் உட்காந்துட்டீங்கன்னா ஒரு அந்த இதுக்குள்ளேயே போயிடும். ஸோ அடுத்து என்ன நடக்க போகுது, இது எப்படி நடக்க போகுது, அந்த அளவுக்கு ஸ்க்ரீன் பிளே சூப்பராக இருக்கும். டேரக்டரும் அந்த அளவுக்கு வேற லெவலில் பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொரு ரோலும் வர்ற ஒவ்வொரு ஆக்டருமே ஒரு ஆர்டிஸ்ட்டுமே எல்லாருமே சூப்பராக பண்ணியிருப்பாங்க. போலீஸ் வந்து எப்படி வேலைக்கு சேர்ந்தான், எவ்வளோ கஷ்டப்பட்டான் அப்படிங்கிறத, ட்ரைனிங்ல எவ்வளோ கஷ்டப்பட்டான்னு டானாக்காரனை பார்த்துருப்போம். ஆனால் சிறை படத்துல அப்படியே என்னன்னா அந்த போலீஸ் வந்து வேலையில ஜாயின் பண்ணிடுறான். டியூட்டியில ஜாயின் பண்ணதுக்கப்புறம் என்ன கஷ்டப்பட போறான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஏஆர்னு ஒரு டிவிஷன் இருக்கும், பட்டாலியன் ஒன்று இருக்கும், சிறை ஜெயிலர் அப்படின்னு சொல்லி ஜெயில் வார்டன் சொல்லிட்டு அந்த 3 இதில் இருக்கும். ஸோ இதுல ஏஆர்ல உள்ள ஒரு போலீஸ் என்ன பண்ணிடுறாரு, இங்கிருந்து ஒரு ஜெயில இருந்து என்ன பண்ணுவாரு, கோர்ட்டுக்கு விசாரணை கைதியை கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வரணும். ஸோ நீங்க நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, 2 போலீஸ் கன் வச்சு போயிட்டு இருப்பாங்க, ஒரு கைதியை விலங்கு போட்டு கூட்டிட்டு போவாங்க. ஸோ இந்த வேலை இதை கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வர்றது தான் விக்ரம் பிரபு. கைதி வந்து அக்ஷய்குமாரும் பண்ணியிருப்பாங்க. இந்த அக்ஷய்குமார் தான் 5 இயர்ஸா விசாரணை கைதியா ஜெயிலில் இருப்பாரு. ஸோ இவர் ஏன் விசாரணை கைதியா இருக்காரு, எதுக்காண்டி இவ்வளவு தூரம் 5 வருஷமும் ஜெயிலில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளதான் இந்த கதை. இவருக்கு ஒரு லவ் இருக்கும். இந்த லவ்வுக்காக ஜெயிலுக்கு போனாரா, ஜெயில இருந்து வந்தாரா இல்லையா, இந்த 2 பேரும் சேர்ந்தாங்களா இல்லையாங்கிறதான் இந்த கதை. இந்த கதையை வந்து அவ்வளோ சூப்பரா சொல்லியிருப்பாங்க. இன்னொரு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த படத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூணார் ரமேஷ்னு ஒருத்தர் இருப்பாரு. நீங்க நிறைய படத்துல பார்த்துருப்பீங்க, அவரோட போட்டோ கொடுக்குறேன். மூணார் ரமேஷ் சொல்லுவாங்க. ஸோ அவர் வந்து ஒரு போலீஸ்காரர் வருவார். அவர் வர்ற ஒரு சீன் வேற லெவலில் இருக்கும். எதுக்காக நீ கண்ணை லோட் பண்ணி கொண்டு போன அப்படிங்கிற மாதிரி இவங்ககிட்ட கேட்பாங்க. விக்ரம் பிரபு கூட 2 போலீஸ் வருவாங்க. ஸோ அவர்கிட்ட ஒருத்தர்கிட்ட கேட்பாங்க, இல்லைங்கய்யா அவர் வந்து முஸ்லீம்ங்கய்யா அப்படின்னு. முஸ்லீமா, முஸ்லீம்னா நீ என்ன முஸ்லீம்னா என்னடா அப்படின்னுவாரு. இல்லைங்கய்யா அதாயா அப்படின்னுவாரு. அப்போ நானும் முஸ்லீம் தானே, என்ன சுர்ரா அப்படின்னு சொல்ற ஒரு சீன் வரும். இந்த சீன் நீங்கள் தேட்டரில் போய் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். மூணார் ரமேஷ் வர ஒரு சீன் தான். அந்த சீன்லையும் தரமாக சொல்லிட்டு அதுக்கடுத்து அந்த அக்ஷய்குமார்ல ஒரு பேர் கேட்பாங்க, என்னடா அவன் பேர் அப்படின்னு அவர் மூணார் ரமேஷ் கேட்கும்போது அப்துல் ரவூக் அப்படின்னு சொல்லுவாரு. உனக்கு தெரியுமா, இதை எழுதி கேள்விப்பட்டிருக்கியா அப்படின்னோடனே இல்லை அப்படின்னு சொல்லுவான். அந்த கன்னு லோட் பண்ணி வச்ச போலீஸ் சொல்லுவான், எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவான். அப்போ சொல்லுவாருங்க மூணார் ரமேஷ் சொல்லுவாரு, அப்துல் ரவூக்குங்கிறவர் யாருன்னா 1995 இலங்கை தமிழர்களை கொண்டு குவிக்கிறாங்க, அதுல போறது கடைசி உயிர் என்னோட உயிரா இருக்கட்டும், இலங்கை தமிழர்களை கொண்டு குவிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழர் என்னதான் அப்துல் ரவுக்கு நீங்க பேரை வச்சிருந்தாலும் அவர் தமிழரா நீங்க வந்து பெயர்னால அவரை வந்து மதத்தால பார்க்காதீங்க, அவர் வந்து ஒரு தமிழரை சாகுறாங்கிற ஒரு இதுல ஆதங்கத்துல என்னோட உயிர் போனது என்னோட உயிராக தான் இருக்கட்டும், மற்ற யாரோட உயிரும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 1995 அவருக்கு பார்த்தீங்கன்னா 24 வயசு தான். 24 வயசுல அவரோட லைஃப் அப்பதான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கும். அந்த வயசுல ஒருத்தர் இறந்துறாருன்னா அவரு எந்த அளவுக்கு அவரு இனத்து மேல பற்றா இருந்திருப்பாரு. அவரு ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு, என்னைய வந்து நான் என்னைய இறக்க விடுங்க, என் தமிழ் மக்களை காப்பாத்துங்க. அவர் கடைசி மருத்துவமனையில அவர் சொன்ன ஒரு விஷயம், என்னைய இறக்க விடுங்க ஆனா என் தமிழ் மக்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொன்ன ஒருத்தரோட நேம் தான் அப்துல் ரவூப் அப்படின்னாங்க. இன்னொன்னு அந்த அப்துல் ரவூப் பார்த்தீங்கன்னா 24 வயசுல யாராவது அவங்களோட உயிரை மாச்சுக்கணும்னு யாராவது நினைப்பாங்களா? நினைச்சிட்டு அவர் சொன்ன ஒரே விஷயம், இதை இழிவான எந்த அரசியல் கட்சிகளோடையும் இது பண்ணாதீங்க அப்படின்னு சொன்ன ஒரு மனுஷன். ஸோ இந்த அப்துல் ரவுக்கை ஏன் நான் இவ்வளவு தூரம் சொல்றேன்னா, இந்த படத்து மூலியம் தான் அந்த அப்துல் ரவுக்குன்னு ஒருத்தர் இருந்தாருன்னு எனக்கு தெரியும். உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு தெரியல. அப்துல் ரவுக்குங்கிறவர் ஒருத்தர் இருந்தாருன்னா இந்த மூவி மூலியம் தெரியும். ஸோ இந்த நேம் தான் அந்த ஹீரோவுக்கு இருக்கும். இந்த நேம்னால ஹீரோ எவ்வளவு சஃபர் ஆகுறாங்கிறதையும் இந்த படத்துல காமிச்சிருப்பாங்க. ஸோ ஓவராலா இந்த படம் பாக்குறதுக்கு சூப்பராகவே இருக்கு. நீங்களும் இந்த படத்தை போய் தியேட்டர்ல பாருங்க. பார்த்துட்டு அந்த படம் எப்படி இருக்கு அப்படிங்கறது உங்களோட கருத்தை வந்து நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க. படம் பார்க்கறதுக்கு சூப்பரா இருந்துச்சு. விக்ரம் பிரபுவோட அந்த ஸ்டோரி செலெக்ஷன் இருக்குல்ல, அவ்வளோ நீட்டா இருக்கு. அவர் நடிச்சிருக்க ஆக்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ்காரனா அவரோட வேலையை பார்த்துருப்பார். போலீஸ்காரனா எப்படி இருக்கணும், இருப்பாங்க, எப்படி ஒரு வெறப்பா ஒரு கல் நெஞ்சக்காரனா இருப்பான் அப்படிங்கிறது. அந்த போலீஸ்காரன் அந்த போலீஸ்காரனுக்குள்ள ஒரு மனிதாபிமானம் இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த படத்துல அவர் கொண்டு வந்து நின்றுப்பார், நடிச்சிருப்பார்னு சொல்லும்போது அவர் கொண்டு வந்து நிப்பாட்டியிருப்பார். நீங்க மாதிரி எல்லா படத்துலயும் மாதிரி நான் அந்த டைலாக் இந்த டைலாக் அந்த மாதிரி எதுவுமே பேசாம டைலாக்ஸ் எல்லாம் கம்மியா செட்டிலா இருக்கும். ஸோ அவரோட ஆக்ஷன்ல பார்த்தீங்கன்னா அந்த படம் எல்லாமே ஆக்ஷன்னா ஃபைட் சீக்வன்ஸ் இல்லை, அவரோட ரியாக்ஷன்ஸ் எல்லாத்துலேயுமே ஒரு போலீஸ்காரனுக்குள்ள ஒரு ஹீரோ இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. இன்னொன்று, போலீஸ்காரனே லஞ்சம் கொடுக்க வேண்டிய நிலைமை இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த படத்துல சொல்லியிருப்பாங்க. இவர் ஏஆரா இருக்கிறதுனால இவர் என்ன பண்ணியிருக்காரு, லஞ்சம் வந்து எங்க கொடுக்குறாரு, டவாலிட்ட காசு கொடுக்குற மாதிரி ஒரு சீன் இருக்கும். இன்னொரு ஒரு ரியாலிட்டி இருக்கு. பட்டாலியன்ல உள்ள போலீஸும் என்ன பண்ணணும்னா லீவுக்கு 500 ரூபாய் வாங்குறாங்க. யாருன்னா அவங்களோட உயர் அதிகாரி அவங்களுக்கு கீழே உள்ள அதிகாரிகிட்ட காசு வாங்குவாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கு. நீங்க இது வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் எடுத்து சொல்லியிருக்காங்க இந்த படத்துல. ஆனா இந்த இதை சொல்லல. பட்டாலியன் இது ஏஆர்ல உள்ளதுல ஒரு காசு வாங்குற விஷயம் இருக்கு. பட்டாலியன்ல உள்ளது அவங்க லீவ் கேட்டாங்கன்னா அதுக்கு ஒரு காசு வாங்குவாங்க. ஸோ அதெல்லாம் இருக்கு, இது ரியாலிட்டி இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. நீங்க படத்தை வந்து பாருங்க. இன்னொரு விஷயம், இந்த படத்துல எண்டே ஸ்டோரி என்னன்னா, யாரையும் மதத்தோட பார்க்காதீங்க, ஒரு மனுஷனை மதத்தோட பார்க்காதீங்க, மனுஷனா பாருங்க. அவனோட கேரக்டர் வைஸ் அவன் நல்லவனா கெட்டவனான்னு பார்க்கணும்னு. இவன் பேர்னால இவன் கெட்டவன், இவன் பேர்னால இவன் நல்லவங்கிறது எதுவுமே கிடையாது. ஸோ அதே மாதிரி எல்லா போலீஸும் கெட்டவங்க கிடையாது, எல்லா போலீஸும் நல்லவங்க கிடையாது அப்படிங்கிற மாதிரி போலீஸை அவர் விக்ரம் பிரபு சொன்ன மாதிரி போலீஸை வந்து உயர்த்தியும் காட்டல தாழ்த்தியும் காட்டல, போலீஸை போலீஸா காட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இதுதான் இருக்கு. Thanks for வாட்சிங்.